வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஜோதிட கருத்துக்கள் வந்து எந்த விதத்துலையும் மூட நம்பிக்கைகளை போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். சயின்டிஃபிக் வேதிக் முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த முறையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு 2024 மாத பலன்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துங்க, துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல வந்து குரு இருக்கிறாருங்க. 12ஆம் இடத்துல வந்து கேது இருக்கார், 6ஆம் இடத்துல ராகு இருக்கார், 5ஆம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த 4 ஆண்டு கிரகத்துக்கும் வந்து ஏப்ரல் மாதம் எந்த ஒரு மாற்றமும் வரப்போறதில்லை. ஏப்ரல் மாதம் முடிவுல தான் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியாகி 7ஆம் இடத்துல இருக்கிற குரு 8ஆம் இடத்துக்கு அஷ்டமத்துக்கு மாறுகிறார். சரி, இப்ப ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரன், துலாம் ராசியோட அதிபதியா இருக்க சுக்கிரன், சுக்கிரன் வந்து உச்சத்துல இருக்கார். இங்க இருக்காரு, 6ஆம் இடத்துல இருக்கிறது. 6ஆம் இடத்துல இருந்தாலும் உச்சம் அடைவது நல்லதுதான். பட் இதுல என்ன ஒரு சின்ன ஒரு பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா, ராகுங்கிற இருள் கிரகத்தோட சேர்ந்துடுறார். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு நல்ல பலன்கள் வர வேண்டிய இடத்துல கொஞ்சம் லேட்டும் தோயமும் வர்றது, சில ஒரு 10% 20% குறைந்த பலன்கள் வரக்கூடிய அமைப்பு தான் இருக்குதே ஒழிய, பட் இருந்தாலும் ராசி அதிபதி உச்சம் பெறுவது ஒரு நல்ல விஷயம்தான். அதே சமயத்தில் புதனும் பார்த்தீங்கன்னா ஒரு 8ஆம் இடத்துலேருந்து வக்ர ரீதியாக 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 7ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு வர்றார். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம்ங்கிறது வலுப்பெறுகிறது. அதாவது துலாம் ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற இந்த டிராவலிங், உடல் உபாதை, கடன் இஷ்யூஸ், குடுக்கல் வாங்கல், அது மாதிரி ருணசத்ரு பாவமாக இருக்குது பார்த்தீங்களா 6ஆம் பாவம். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கிரகம், ராகு, சூரியன், புதன், சுக்கிரன், எல்லா கிரகமும் 6ஆம் இடத்துல அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கும் பொழுது கொஞ்சம் உடல் நலத்துக்கு வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கணுங்கிறது இருக்குங்க. நம்ம வந்து டிராவலிங் அதிகமாக பண்ணக்கூடாது. இதுக்கு முன்னாடி ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்த சீனியர் சிட்டிசன்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக எடுக்கிறீங்களான்னு பார்த்துக்கணும். கரெக்டான முறையில் வந்து நீங்கள் செக்அப் பண்ணிக்கணும். மெடிசன் எடுக்கிறது நிறுத்திடக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் விளைவுகள், பக்க விளைவுகள் வரக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா வந்து லக்னாதிபதியே 6ஆம் இடத்துலேருந்து ராகுவால் பாதிக்கப்படுகிறார். புதன், சூரியன் எல்லாமே 6ஆம் இடத்துக்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 23ஆம் தேதி கடைசி வாரத்தில் செவ்வாயும் 6ஆம் இடத்துல சேர்ந்துடுறார். இந்த மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் அறுவை சிகிச்சை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் அது மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள். சில இல்லத்தரசிங்க பார்த்தீங்கன்னா சில இது வரைக்கும் சில வயசுக்கு ஏற்ற சில பிரச்சனைகள் இருந்தது வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க.
யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வண்டி வாகனத்தில் போகிறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய், சூரியன், ராகு எல்லாமே சேர்றாங்க. பட் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு மாற்றி பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு வந்து உச்சம் பெறுறது கொஞ்சம் பரவாயில்லைங்க, நல்ல விஷயம்தான். ஸோ அது மாதிரி சில மாற்றங்கள் நடந்ததுங்க. ஸோ முதல் 2 வாரம் கொஞ்சம் உடல் ரீதியான விஷயத்துலையும் அது கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவன் செவ்வாயும் வர்றதுனால இந்த மாதம் முழுக்குமாவே இந்த ஹெல்த் விஷயங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குதுங்க. குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் பார்த்துருக்கணும். நீங்கள் யாருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்க்கணும். வெளிநாடு விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய விஷயம், விசா கிடைக்குமா கிடைக்காதாங்கிற மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய இந்த மாதம் முழுக்குமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிசல்ட்டும் பூர்ணமாக கிடைக்காம எதிர்பார்ப்புகளும் சில மனக்கலக்கங்களும் கிளாரிட்டி கொஞ்சம் குறையிற மாதிரி ஒரு அமுக்கல் உள்ள ஒரு விஷயமாக இருக்கிறது. கொஞ்சம் மாதத்தின் கடைசி வாரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில விஷயங்கள் பெட்டராக இருக்குதுங்க. இந்த சூரிய பயிற்சி ஒரு அருமையான பயிற்சி. ஏன்னா வந்து குருவோட சேர்ந்து இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்குதுங்க. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்காரருக்கு இந்த மாதம் வந்து ஒரு மிக்சடான மாதமாகவும், புதிய முயற்சிகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு செயல்படக்கூடிய அமைப்புகளாகவும், ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும், அதுக்கப்புறம் இந்த மாத கடைசியிலேருந்து ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக வருதுங்க. ஸோ இதுதான் இந்த ஏப்ரல் மாதத்தோட அமைப்பு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு அம்சம் தான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இன்று மற்றொரு காணொலியை சந்திப்போம். நன்றி.